வணக்கம் உறவுகளே, நான் ராஜா எங்கே நிற்கிறேன் வந்தால் யாழ்ப்பாணம், எங்களுடைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 39வது பட்டமளிப்பு விழா, 2025ஆம் ஆண்டு 39வது பட்டமளிப்பு விழா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் 19ஆம் தேதி ஆரம்பமாகி இப்போ 20, 21, 22 4 நாட்கள் வந்து இந்த பட்டமளிப்பு விழா வந்து நடைபெற போகுது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பட்டமளிப்பு விழா என்னென்ன விடயங்கள் நடக்குது, எப்படி இருக்குது, பட்டமளிப்பு விழா செய்கிற பட்டம் எடுத்துகிட்டு வர பிள்ளைகளுடைய அம்மாக்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்குன்றதில் தான் நாங்கள் காட்ட போகிறோம். உள்ளுக்கு என்ன நடக்குன்னு யூனிவர்சிட்டிக்கு மற்ற நாள்களில் நாங்கள் சாதாரண நாட்கள் போயிடாது. இன்றைய தினம் பட்டமளிப்பு விழா தினத்தில் வந்து நாங்கள் உள்ளுக்கு போகலாம். வாங்க உள்ளுக்கு போய் நான் உங்களுக்கு என்னென்ன உள்ளுக்கு நடக்குதுன்றதை காட்டுறேன். இதுதான் எங்களுடைய முகப்பு, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம், university of Jaffna Sri Lanka. Okay தானே? இங்கே என்ன நடக்குன்றதை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க உறவுகளே. சரிதானே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து முகப்பு பாருங்கள். இந்த முகப்பில் இருந்து பாருங்கள், இதில் எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். அப்போ இங்கே என்ன நடக்குது என்ற விஷயங்களை நான் காட்ட போகிறேன். ஓகே, இந்த காணொலி பற்றிய முழு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க வீடியோவில் போகலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு தூவி பாருங்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கிற பெயர் பலகையில் பாருங்கள், இசைப்பிரியா அக்கா எப்படி கொல்லப்பட்டாங்களோ அதை அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க பாருங்க. 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற பொங்குதமிழ் பிரகடனத்துக்கான நினைவு தூவி வந்து இதில் வந்து வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாங்க. உணர்வுள்ள அந்த போட்டோக்கள் நிறைய பார்த்துருக்கேன். பாருங்க, இந்த போஸ்டரில் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மே 18க்கான போஸ்டர் வந்து இதில் போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய நிறைய உணர்வுள்ள பதிவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் பார்க்காத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையில் ஒரு பிரம்மாண்டமான உங்களுடைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் 19ஆம் தேதி வந்து பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இன்றைக்கு யாருக்கு பட்டமளிப்பு விழா நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் அண்ட் இன்ஜினியரிங்க்கு வந்து இன்றைய பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அவர்களுடைய இந்த பாருங்க மனதில் இருக்க என்ன பட்டமளிப்பு விழா இன்றைக்கு நடைபெறுதுன்னா இனி வந்து வேல் யூனிவர்சிட்டியை விட்டு போய் நம்ம அவர்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்குது என்னன்றதை பற்றி நாங்கள் வடிவாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க, சரிதானே? இப்போ நான் உங்களுக்கு முதல் முதலாக நான் காட்ட போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கியவர் அவருடைய பிரம்மாண்டமான சிலை வந்து உள்ளுக்கே வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலையை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரிதானே? முதலாவது அவரிலேருந்து தான் தொடங்கணும். என்னென்னு சொன்னால் அவர் இல்லை என்றால் இந்த யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இல்லை. பாருங்க, இவர் தான் வந்து ஷேர்போன் ராமநாதன். இவர் தான் வந்து இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்கினவர். பாருங்க, இதுலேயே வந்து அவருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஷேர்போன் ராமநாதன் மாபெரும் தேசிய தலைவரும் சைவ பெரு வள்ளலாரும் கல்விமானும் வட இலங்கையில் பல்கலைக்கழக நிறுவும் எண்ணத்தை உருவாக்கியவரும் ஆவார்.
இச்சிலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வெள்ளி விழா ஆண்டாகிய 1999ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் நாள் துணைவேந்தர் பேராசிரியர் கோவண்ண பாலசுந்தரம் பிள்ளை அவர்களால் திரை நீக்கம் செய்யப்பட்டது. சரிதானே? இவராம் வந்து கொண்ட பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த ஒருவர். சரிதானே? அப்படியே நாங்கள் சுற்றி பார்ப்போம். சரிதானே? இப்படி நாங்கள் சுற்றிட்டு காட்டிட்டு அப்படியே நான் என்ன நடக்கின்றதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் உறவுகளே. இது பாருங்க, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் அப்படியே பிரம்மாண்டமாக கம்பீரமாக காட்சி அளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய தினம் தான் நாங்கள் வந்து உள்ளுக்கு வரலாம். இன்றைய தினம் மட்டும் இப்படியான தினங்கள் நடைபெறும் காலங்களில். அப்போ இங்கே பாருங்க, அதில் பெற்றோர்கள் வந்து இவ்வளோ பேர் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக உங்களோட சாமி நிற்கிறார். சாமி வணக்கம்.
வணக்கம்.
என்ன யூனிவர்சிட்டி வந்திருக்கிறீங்க?
அண்ணன் மாணவ பட்டமளிப்பு.
அப்படியா? கொஞ்சம் கதைமா.
ஓ, என்ன மீடியாவா?
யூடியூப்.
யூடியூப்ல ஐயா ஓத்துறம் ஐயா, நல்ல மாதிரியே வளர்க்குறீங்க. இப்போ அதுக்குள்ள நடந்து இதாக.
சரி, இது உங்களுக்கு விருப்பம் தான் சொல்லலாம்.
சரி சரி.
யூடியூப்பால என்ன பிரச்சனை? கையில் வச்சுங்க, பிரச்சனை இல்லை.
யூடியூப் தானே பிரச்சனை.
வேணாம். அப்படியா?
ஓ
ரைட், ஓகே. சாமி ஏன் இங்கே வந்திருக்கிறீங்க இன்றைக்கு?
ஓம் திருச்சிற்றம்பலம், ஓம் நம சிவாய. வணக்கம். நான் சிவனடியார் திருநீட்டி சித்தர், சொந்த இடம் வேலனை. நீங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்னென்னா, நான் ஒரு சைவ சமய சிவனடியார் திருநீட்டி சித்தர். இலங்கையில் சைவ சமய சிவனடியார்கள்ன்ற ஒரு அடியேன் தான். இந்த அடியேன் இன்று எனது அண்ணனான என்னுடைய சொந்த அண்ணன், அவர் பேர் வந்து வடிவேல். இந்த அண்ணன் என்ன இல்லை, இவருடைய மகன், ரெண்டாவது மகன் கிளிநொச்சி கேம்பஸில் படித்து அவர் ஒரு பட்டமளிப்பு விழாவுக்காக நாங்கள் எங்களோட உறவுகள் எல்லாரும் வந்திருக்கோம். வேறு
இந்த பட்டம் எடுக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் அதுக்கு சொல்கிறேன்னா என்ன சொல்லுவீங்க?
அனைவரும் பட்டமளிக்கிறாங்கன்னா எல்லாரும் நல்ல நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு, அன்பும் அறிவும் ஞானத்தோடையும் வாழணும். இந்த இடத்துக்கு வாரோம்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் சிறந்த பல்கலைக்கழகம். அந்த இடத்துல நாங்களெல்லாம் பெறமுண்டா எல்லாரும் கோயில்களுக்கு போகலாம். நான் பல்கலைக்கழகத்துக்கு வராண்டா பிள்ளைகளை படிப்பிச்சு போட்டு அவர்கள் சந்தோஷமாக நேரடியாக அவன் தாய் தப்பனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறான்டா இந்த பல்கலைக்கழகம் பெறணும். அப்போ இதில் வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் எல்லா மாவட்டத்தாக்களும் எல்லா நாட்டவர்களும் மனிதநேயத்தோடும் அன்பும் அறிவோடும் வாழ்கிற ஆக்கள்லாம் இங்கே வருவாங்க. முறையின்படி இந்த சூழ்நிலையில் என்னுடைய வயசுலேயும் எத்தனையோ திருத்தலங்கள் எல்லாம் சென்று வந்திருக்கிறேன். நான் அதை விட கோயில்களுக்கு எல்லாரும் போகலாம்.
நான் கேம்பஸுக்கு வரோம். அப்போ இப்போ இந்த சூழ்நிலையில் எல்லாரும் படிக்கணும். படித்தவங்களுக்கு இங்கே வந்திருக்கிறோம் பாருங்கள், எல்லாம் உறவுகள் மாதிரி இருக்குது, எல்லாரும் சொந்தம். கூட பிறந்த தாய் தகப்பன் சகோதரங்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்கிறத விட இங்கே எல்லாரும் வந்து இதில் என்ன பேர், பல்கலைக்கழகம், கேம்பஸ் பட்டதாரிகள், இப்படித்தான் பெயர் எடுக்கணுன்றதை இந்த உங்கள் எல்லாருக்காகவும் நானும் ஒரு யாழ்ப்பாணம் தொண்டமன்னார் செல்லச்சனிலிருந்து வேல் கொண்டு போகிறான். 58 நாள் 850 கிலோமீட்டர் 7 மாவட்டம் 3 மாகாணங்களையும் தாண்டி கதிர்காமத்துக்கு போய் அங்கேருந்து மூலஸ்தானத்தில் கொடுத்து வேல் கொண்டு கொடியேற்றி வைக்க நான் இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்டா. அது யாத்திரா போகிறதும் சரிதான். எல்லாரும் இந்த நாட்டில் சாந்தி சமாதானம் உருவாகணும், பொருளாதார பிரச்சனை அற்று போகணும், மனிதநேயத்தோடு இந்த கேம்பஸில் எப்படி வந்திருக்கிறோமோ எல்லாரும் எல்லா தாய் தப்பன் பிள்ளைகள் வந்த மாதிரி அதே மாதிரி இந்த நாட்டு மக்களும் அன்பாக இருக்கணும்னு பண்ணுறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுத்துகிட்டு வரவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருநீற்று சித்தராம் அவருடைய கதைச்சிருந்தோம். இப்படி நாங்கள் யூனிவர்சிட்டியை சுற்றி பார்த்துட்டு என்னென்ன நடக்குன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாடிவாக பாருங்கள். இதில் பட்டம் எடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டம் எடுத்தவர்கள் ஃபோட்டோ எடுக்கிறது, ஃபோட்டோ ஷூட்டுங்கள், அப்படியான விடயங்கள் இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து யாழ்ப்பாண யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து ஒரு எங்குமே இல்லாத ஒரு விடயங்கள் எல்லாம் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்குது. அது உங்களுக்கு தெரியும் என்ன நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஒரு சரிதானே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், எங்கள்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி முற்றம் இருக்குது பாருங்கள். இதில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி முற்றம். அதோட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட மே 18 வந்து மரணித்தவர்களுக்கான நினைவு தூவியம் வந்து அதில் இருக்குது. ஓகே உறவுகளை, இதுதான் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி உள்பகுதி. ஏன்னா வாங்க அப்படியே பெற்றோர் மற்றும் பட்டம் எடுத்தவர்கள் அவர்களிடம் போய் நாங்கள் கதைப்போம். சரிதானே? இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஜினியரிங் மெடிசன் படித்தார்கள் கூடுதலான ஆட்கள் இன்றைய தினம் பட்டம் எடுக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான ஆட்கள் வெளி மாவட்ட சிங்கள மக்கள். அவைகளிடம் எங்களுக்கு சிங்கள மொழி கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறபடியால் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியாது. வாங்க முடிஞ்ச அளவுக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன பாருங்க, அம்மா பிள்ளையும் நிற்கணும். இதில் பாருங்க, இதுதான் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி. மறக்காமல் எல்லாரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி எப்படி இருக்குது. உங்களை யாரோடையும் கதைக்க முடிஞ்சால் நாங்கள் கதைப்போம் உறவுகளை. சரியா?
எங்கள்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பிரம்மாண்டமான சிவன் கோயிலும் ஒன்று இருக்குது பாருங்க. ராஜ கோபுரத்தோட கம்பீரமாக காட்சியளிக்கிற பிரம்மாண்டமான சிவன் கோயிலும் இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் ஒரு நாளும் போகல, இன்னொரு நாள் போய் பார்ப்போம். நல்ல குளிர்மையாக இருக்குது மக்களே இதுக்குள்ளே நிற்கிங்க. இது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டம் எடுத்துகிட்டு வாராக்கள் வந்து இதில் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கான ஒரு பகுதி தான் இந்த பகுதி. பாருங்க அப்படி இருக்குது. இதில் பட்டம் எடுத்த ஆட்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டுகள் அப்படியான விடயங்கள் இதில் வந்து நிறைய நடக்குன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கு தமிழ் பிரகடனம் 17/1/2001 ஆண்டு நடைபெற்ற பொங்கு தமிழ் பிரகடனத்துக்கான நினைவு தூவி வந்து இதில் வந்து வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாருங்க. பார்த்தீங்களா, இன்றைய நாள் வந்து உண்மையிலே ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஒரு எங்கள்ட ஒரு கோயில்களில் ஒரு விழாக்கள் நடக்கிறது எப்படியோ அதை விட ஒரு பிரம்மாண்டமான திருவிழாக்கள் மாதிரி தான் எங்களுடைய பட்டமளிப்பு விழாவும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஃப்ரேமிங், இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்களே ஃப்ரேமிங் செஞ்சு கொடுப்பாங்க உடனே. இதில் நிறைய பிஸ்னஸும் நடக்கும். இதில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும். உண்மையிலே யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்ததில் நான் இந்த நிறைய இந்த தமிழ் உணர்வுள்ள அந்த ஃபோட்டோக்கள் நிறைய பார்த்துருக்கேன். பாருங்க, இந்த போஸ்டரில் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மே 18க்கான போஸ்டர் வந்து இதில் போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய நிறைய உணர்வுள்ள பதிவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். ஓகே தானே? இதில் தான் வந்து பட்டம் எடுத்துட்டு இந்த பகுதியால் தான் உங்களுடைய பட்டம் எடுத்த மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு அவைகளோட நாங்கள் கதைப்போம். ஒரு கேன்டீன் இருக்குது பாருங்கள், கேன்டீன் இருக்குது. இதில் நான் சோடா, ரோல்ஸ், பேட்டிஸ் அப்படியான எல்லாம் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே நாங்கள் சயின்ஸ், ஃபெசிலிட்டி ஆஃப் சயின்ஸ், இந்த பகுதி வந்து ஃபெசிலிட்டி ஆஃப் சயின்ஸ். வாங்க இந்த பகுதியில் போய் பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருக்குது? தண்ணி போத்தல்கள், பொம்மைகள், சோடாக்கள் எல்லாமே இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தா தெரியும் பாருங்க. இங்கே பாருங்க, வா, இஞ்சால உணவுகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இதெல்லாம் பட்டம் எடுத்துகிட்டு வார மாணவர்கள் இதுக்குள்ளால தான் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ பாருங்க, அப்படியே சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில என்ன சொல்கிறது, பார்க்க சந்தோஷமா இருக்குது. மறுபடியும் கதைக்கக்கூடிய அளவுக்கு இது வரைக்கும் என்ன ஆட்களை பிடிக்க இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. இது பாருங்க, இது என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான பகுதி. சரிதானே? இங்கே பாருங்க, உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. அதுலையா ஃபோட்டோ சிட்டி என்றே சொல்லி ஒன்று அடிச்சிருக்காங்க பாருங்க. ஃபோட்டோ சிட்டி இங்க பாருங்க.
இதுக்குள்ள வந்து ஒவ்வொரு ஒரு ஃப்ரேமிங் இருக்குது, சரிதானே? இது ஃபோட்டோ சிட்டி. இதுக்குள்ள ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு இதுக்குள்ளே போய் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, ஃபோட்டோ சிட்டின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ஒரு ஃப்ரேமிங் மாதிரி வச்சுருக்காங்க. அழகாக இருக்கும் பாருங்கள். இதுக்குள்ள நிறைய ஃபோட்டோகிராஃபர்கள் நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டு பாருங்க. என்ன பார்த்தீங்களா, ஊஞ்சல்கள், இதயம், ஹார்ட் ஷேப் அப்படியான இதுகள் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க இதுக்குள்ள. இது வந்து ஃபோட்டோ சிட்டி பார்த்தீங்களா? பயங்கர ஒக்கையாக இருக்குது. ஆனால் இந்த மரங்கள் இருக்கிறபடியால் கூலாக இருக்கு உண்மையில. பார்த்தீங்களா, இப்படித்தான் இருக்குது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வெளிப்பகுதி எல்லாம் சும்மா சுத்த வர காட்டியிருக்கிறேன் பாருங்க. இதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் தான். நான் முதல் இன்ட்ரோ கொடுத்ததும் மெயின் என்ட்ரன்ஸ். இது வந்து சஃபாக இருக்கிற இன்னொரு என்ட்ரன்ஸ் பாருங்கள். இந்த மரத்தை பார்த்தீங்களா, பிரம்மாண்டமான மரம். அதுக்கெல்லாம் நல்லா கதிரையெல்லாம் போட்டு அடிச்சு கிடக்கு. இதுக்குள்ளே வந்து பட்டம் எடுக்க கூட்டிகிட்டு வர எல்லாருமே வந்து இதுக்கெல்லாம் இருப்பினோம். முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். என்ன எல்லாரும் கதைக்கக்கூடிய மாதிரி தெரியல. நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் அண்ணாக்கள் வந்து நிறைய பேர் பட்டம் எடுப்பினோமா. நாளைக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து இந்த காணொலியை வந்து உங்களை நான் போடுறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்து மறக்காமல் தெரிவிங்க உறவுகளை, சரிதானே? இங்கே பார்த்தீங்களா, இப்படித்தான் இருக்குது. இதில் பட்டம் எடுக்கிறார்கள் வந்து இந்த பொக்கே இன்றைய பார்த்தீங்கன்னா இந்த பொக்கே விற்பனை தான் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா, அப்பா பயங்கர ஓகே இருக்குது. நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு திருவிழா மாதிரி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கே வந்து பிரம்மாண்டமான ஐஸ்கிரீம் கடையை வந்து அடிச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே ரோலை, உங்களோட யாழ் பல்கலைக்கழகத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்ற விஷயத்தை காட்டியிருக்கிறேன். நாளைக்கு வந்து முழுமையான பிரம்மாண்டமான வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து நாங்கள் வெளியில் எப்படியான கடைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்கன்றதில் பாருங்க. இங்க வாங்க. வெளியில் வந்து என்ன மாதிரி கடைகள் அமைச்சிருக்காங்கன்றதில் நாங்கள் பார்த்துட்டு நாளைய தினம்தான் வந்து உங்களுக்கு முழுமையான காணொளி போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஓகே ரோலே, இப்போ வந்து வெளியில் வந்துட்டோம், மறுபடியும் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொக்கே கடைகள், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கடைகள், அப்படியே நிறைய. முக்கியமாக யார் போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் கொண்டு வந்து இந்த கடையில் வந்து நிறைய அமைச்சிருக்கிறத இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரிதானே? இதெல்லாம் இதில் போட்டுக்கிற கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள்ன்ற கடையெல்லாம். இந்த பொக்கே இங்கே பாருங்க அந்த. அப்போ இதுகளெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்க. இன்றைக்கு முழுமையாக காட்டினேன். அப்புறம் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். நாளைக்கு நான் மீதியை காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் இன்னும் ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நான் நாளை காட்டுறேன் உறவுகளை. ஓகே தானே? இந்த காணொலி சின்ன காணொலி தான். இதோட முடிச்சுக்கிறேன்.